Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பதிவில் இரண்டாம் பாகமாக விநாயகரினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். விநாயகர் என்றாலே வேண்டிய வரங்களை உடனே கொடுப்பவர். பெரும்பாலானவர்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருப்பவர் விநாயகர். விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் என்று கூட அனைவரும் சொல்வார்கள். வெறும் கைகளோடு இரு கை கூப்பி வணங்கி 3 தோப்புக்கரணம் போட்டு தலையில் கொட்டு வைத்துக்கொண்டு நம்பிக்கையோடு வேண்டினாலே கேட்ட வரங்களை வாரி வழங்குபவர் விநாயகர். தும்பிக்கையான் விநாயகருக்கு விரதமிருந்து வேண்டினால் நம் வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஒரு சமயம் விநாயகர் கைலையில் நடனமாடி கொண்டிருந்தார். இவரின் நடனத்தை பார்த்து சந்திரன் ஏளனமாக சிரித்தார். இதனால் கோபம் கொண்ட விநாயகர் சந்திரனை சபித்தார். இனி சந்திரன் உருவத்தை யாரும் காண மாட்டார்கள். கண்டவரும் நிந்தை செய்து ஒதுக்குவார்கள். நீசனாகட்டும் என்று சாபம் கொடுத்தார். விநாயகர் கொடுத்த சாபத்தால் சந்திரன் களையிழந்து தேய்ந்து மெலிந்தான். சந்திரன் தன் சைகைக்கு மிகவும் வருந்தி பின்னர் விநாயகரை சரணடைந்தான். தன்னை சரண் அடைந்தோருக்கு சகல நன்மைகளையும் தரும் விநாயகரும் மனமிறங்கி சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் சந்திரனை காண்போர் வீணான சங்கடங்களுக்கு ஆளாவர் என்றும், ஆனால் ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் விரதமிருந்து விநாயகரை வணங்குபவர்கள் சகல சாப விமோச்சனமும் பெற்று சீரும் சிறப்புடனும் வாழ்வர் என்றும் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அருளினார். ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதியே விநாயகர் சதுர்த்தி நாளாகும். விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று காலையிலேயே எழுந்து பூஜை அறையை அலங்காரம் செய்து தீபமேற்றி விநாயகருக்கு மிகவும் பிடித்த வெள்ளெருக்கு மாலை, அருகம்புல் மாலை அணிவித்து மனதார நமது விரதத்தை தொடங்கலாம். முடிந்தவர்கள் எதுவுமே சாப்பிடாமல் சதுர்த்தி தினத்தன்று மாலை 6 மணி வரை விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் வெறும் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விநாயகர் சதுர்த்தி நாளில் விரதம் இருப்பவர்கள் சிலர் இருந்தாலும் கொழு கொழு பிள்ளையாருக்கு படைக்க பல வீடுகளில் கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, பழங்கள், வசதிக்கேற்ப இனிப்புகள் என பட்சணங்களை தயார் செய்வார்கள். இதுவே பிள்ளையாரை சின்ன பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை பிடித்து போக காரணமாகிறது.
சில பேர் விநாயகருக்கு பிள்ளையார் உருண்டை என்று படைப்பார்கள். பச்சரிசியை தண்ணீரில் ஊற வைத்து தண்ணீர் ஊற்றி மாவாக அரைத்து கொள்வார்கள். இட்லி மாவு ஆட்டுவது போல கொஞ்சம் நரநரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும். அரிசி மாவோடு வெல்லம் சேர்த்து அடுப்பில் வைத்து கிளறி கொழுக்கட்டையை பிடிப்பது போலவே பிள்ளையார் உருண்டை பிடித்து வைத்து வழிபாடு செய்வார்கள். பிரசாதம் செய்து வழிபடுவதில் ஒரு சூட்சம ரகசியம் உள்ளது. வேண்டுதல் ஏதாவது இருந்தால் அதை விநாயகரிடம் மனதார சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் விநாயகரின் பாதங்களில் வைத்து விட வேண்டும். நாம் வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள் நிறைவேற வேண்டுமென்றும் வேண்டுதல் வைக்க வேண்டும். பிள்ளையார் உருண்டையை 11, 21, 51, 101 என்று ஒற்றைப்படையில் பிள்ளையார் உருண்டைகளையோ அல்லது கொழுக்கட்டைகளையோ பிடித்து விநாயகருக்கு முன்பு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். உருண்டைகளை பிடிக்கும் பொழுது நமது வேண்டுதலை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். பூஜை முடிந்தவுடன் அந்த உருண்டைகளை அக்கம்பக்கம் உள்ளவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பிரசாதமாக கொடுக்க வேண்டும். விநாயகரிடம் மனதார அந்த உருண்டைகளை நெய்வேத்தியமாக படைக்கும்போது என்னுடைய வேண்டுதல்கள் அடுத்த வருடத்திற்குள் நிறைவேற்றிவிட்டால் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கும் இதேபோல் நைவேத்தியத்தை வைத்து விரதமிருந்து பூஜை செய்வதாக வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் கோவில் உண்டியலில் சேர்த்து விடலாம். நாம் எந்த வேண்டுதல் வைத்தோமோ அந்த வேண்டுதலுக்கு அடுத்த 11வது நாள் நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி தோஷ நிவர்த்திக்கு கூட சதுர்த்தி விரதம் நல்ல பலனை கொடுக்கும். பிள்ளைகளின் படிப்பில் பிரச்சனை இருப்பவர்கள், பிள்ளைகளின் வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் தெளிவு பிறக்கும். பெற்றோர்களின் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். விநாயகப் பெருமானின் அருளை பெற உதவும் ஸ்லோகங்களை பாடி பலனடையலாம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அடுத்து ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அடுத்து ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடுத்து மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
அடுத்து கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைத்தொழும் கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. அடுத்து வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அடுத்து அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழுத கால். அடுத்து கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அடுத்து பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அடுத்து விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அடுத்து திருவும் கல்வியும் சீரும் தலைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் நமதுள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பேணுவோம். அடுத்து வெள்ளம் போல் துன்பம் வியனுலகில் சூழ்ந்திருக்க கள்ளம் கபடம் கவர்ந்திழுக்க உள்ளம் தளர்ந்திருக்கும் எங்கள் தயக்கத்தை நீக்க வளரொளி விநாயகனே வா. திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர்த்தம் கை. அடுத்து ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேதவே நமக, ஓம் கணாத்தியக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயகாய நமக, ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. இது போன்ற ஸ்லோகங்களை விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லி நாம் விநாயகரின் பூரண அருளை பெறலாம். நம்மால் முடிந்த நிவேதனங்களை விநாயகருக்கு படைத்து வணங்கி விநாயகரினுடைய அருளை பெறலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.